Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. எப்போதும் இட்லி, தோசை இந்த மாதிரி நார்மலாக அரிசியை வச்சு செய்கிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியான சிறுதானியங்கள்லாம் வச்சு நீங்கள் தோசை ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கி வந்து நம்ம ஹெல்த்தியான கம்பு வச்சு ஒரு சூப்பரான தோசை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கம்போட பெனிஃபிட்ஸ் பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ளது. அண்ட் இதோட ஃபுல் பெனிஃபிட்ஸ் பற்றி ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு கப் அளவுக்கு கம்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா வந்து முறத்தில் வந்து புடச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க, தூசெல்லாம் இருக்கும். அண்ட் இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன், ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். அண்ட் ஃபைனலாக இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கம்பில் வந்து தூசு மண்ணெல்லாம் இருக்கும். ஸோ கவனமாக பார்த்து நல்லா வந்து அந்த தூசையெல்லாம் ரிமூவ் பண்ணி அரைச்சி எடுத்துருங்க. ஸோ இப்போ வந்து நான் நல்ல தண்ணி ஊற்றி இது வந்து ஒரு ஆறு மணி நேரம் அப்படியே நான் ஊற விட்டுட்டேன். ஸோ காலையிலேயே வந்து நான் வந்து இதை ஊற வச்சுட்டேன். ஸோ இது நல்லா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஊறிடுச்சு. இது அப்படியே வந்து கிரைண்டரில் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்சர் ஜாரில் கூட சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் அரைக்கும் போது இப்போவே உப்பு சேர்க்க வேண்டாம். ஸோ அரைச்சிட்டு வெளியிலேயே வந்து ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் வந்து நீங்கள் அப்படியே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இல்லைன்னா கீழே கொஞ்சம் தண்ணி வச்சு அதுக்கு மேலே வந்து இந்த மாவு அப்படியே வச்சுட்டிங்கன்னா ரொம்ப புளிக்காமல் இருக்கும். ஸோ மார்னிங் வந்து நீங்கள் தோசை வாக்கும்போது வந்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். அண்ட் இந்த மாவுலேயே நீங்கள் குழி பணியாரம்லாம் ட்ரை பண்ணலாம். இதில் இந்த மாவு கூட வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து கூட நீங்கள் பணியாரம் மாதிரி ட்ரை பண்ணலாம். அண்ட் இந்த மாவை உடனே அரைச்சும் நீங்கள் தோசை வாக்கலாம், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை இன்னும் கொஞ்சம் புளிக்க வச்சு தான் சாப்பிட்ணுன்னாலும் நீங்கள் மார்னிங் வந்து தோசை வாக்கலாம். ரொம்ப கிறிஸ்பி அண்ட் இருக்கும். அண்ட் அந்த அரோமாவே பார்த்திங்க அப்படின்னா பாசிப்பருப்புலாம் சேர்க்கறதுனால ரொம்பவே வாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் வந்து கம்பு தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நார்மலாக அரிசியெல்லாம் வந்து சாப்பிட்றத கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியான ராகி, கம்பு, இந்த மாதிரி கேழ்வரகு இதெல்லாம் வச்சு நீங்கள் தோசையோ ஆர் இட்லியோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. கண்டிப்பாக இந்த ஹெல்தி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.